சில பேருக்கு அடிக்கடி விபத்து ஆக்சிடென்ட் நடந்துக்கிட்டே இருக்கும். அது சின்னதோ பெருசோ ஏதோ நடந்துக்கிட்டே இருக்கும். இவங்க சும்மா வண்டியை ஓரம் நிற்க வச்சா கூட அடுத்தவன் இடிச்சுட்டு போயிடுவான். இல்லை கரெக்டாக போகும்போது கரெக்டாக இவங்களுக்குன்னே ஒரு ஸ்ட்ரீட் டாக் உள்ளே வரும். இல்லை நடந்து ஒழுங்காக போயிட்டுருக்கிறோம், இவங்களுக்குன்னே வந்து கிராஸ் பண்ணிடுவோம். எப்படியோ வாட்டர் நோட்டீஸ் ஏதோ ஒரு ரீசனில் அடிக்கடி இரண்டு சக்கர வாகனத்தில் டூ வீலர் செல்பவர்களுக்கு, விபத்து சந்தித்து கொண்டு இருப்பவர்களுக்காக கொடுக்கப்படுகிற ஒரு சின்ன டிப்ஸு. அப்படி யாருக்கும் அடிக்கடிக்கு நடக்குது அவங்களும் செய்யலாம். சேஃப்டிக்கு அந்த சேஃபருக்காகவும் எல்லாருமே பயன்படுத்தலாம், எல்லாருமே கூட செய்யலாம். என்ன செய்யணும் அப்படி என்றால், புறா இருக்கிறது இல்லையா, புறா. இந்த புறா உணவு சாப்பிடுவது போன்று இரண்டு புறா உணவை அதை சாப்பிடுது. அப்படி உள்ள தோற்றம் உள்ள ஒரு ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவை உங்களது வாகனத்தில் வைத்து விடுங்கள். மேலேயே அப்படி ஏதாவது ஒரு சைடில் உங்கள் வாகனத்தில் ஏதோ ஒரு இடத்துல அது வெளிப்புறம் தெரிகிற மாதிரி இருக்கணும். நீங்கள் உட்கார சீட்டுக்கு அடியில் வச்சிடாதீங்க. ஏதோ இருக்கணும் தானே, எங்கே வச்சா என்ன அப்படின்லாம் கேட்டுறாதீங்க. ஏன்னா அதுக்கும் காத்தோட்டம் இருக்கணும். நீங்கள் நினைப்பீங்க, சார் அட்டையில் தான் வைக்க சொல்கிறீங்க, அட்டைக்கு என்ன உயிரோட்டம் இருக்கான்னு அப்படிலாம் கேட்காதீங்க. இருக்குது. காற்று மூலியமாக கடவுள் எல்லாத்தையுமே உயிரோட்டம் கொடுத்துருக்குறாரு.